ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி தினம் நண்பர்களே. அடுத்த சதுர்த்தி வந்து விநாயகர் சதுர்த்தி. இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 4:25 பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, குரு, சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்படுவதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை வேற லெவலில் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எந்த விதமான செயல்பாடுகளை வேணால் இன்னைக்கு செய்யலாம். அதுல நீங்க கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. எல்லா விதமான செயல்பாடுகளும் இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை தரக்கூடியதாக அமைகிறதுனால இன்னைக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த வெற்றி வீரன்னு நீங்க உங்களை சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் அல்லது நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வீட்டில் வந்து நீங்கள் அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு தயங்காமல் மேற்கொள்ளலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. மகிழ்ச்சிகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்க தயங்காம எடுத்துக்கோங்க. ஏன்னா மற்றவங்களால செய்ய முடியாதுங்கிறதுனால தான் உங்ககிட்ட பொறுப்பை தராங்க. ஸோ கூடுதல் பொறுப்பு என்கிட்ட மட்டும் தரீங்க, நான் நல்லா வேலை செய்யறதுனால என்கிட்ட தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடக்கூடாது. இன்றைய நீங்கள் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லாம் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். எல்லாமே வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகளோ அல்லது வியாபாரமோ எந்த விதமான முயற்சிகள், கல்வி முயற்சியோ எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் அதற்கான நல்ல பலன்களை நீங்கள் பெறக்கூடிய நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே.
உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோடு சேர்ந்து உங்களுக்கு சொந்த பந்தங்களோட கருத்து வேறுபாடுகளிலிருந்து அவர்கள் வந்து உங்கள்கிட்ட விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது விலகி சென்ற உறவினர்கள் எல்லாமே உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் உங்களுடன் வந்து இணைந்து கொள்ள உங்களுக்கு வந்து விருப்பம் தெரிவிப்பாங்க. அதை நீங்கள் இன்றைய தினம் அக்செப்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு கையில் கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்கிறதுனால நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்கள் சேவிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்றைய தினம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கிறதுக்கு உங்கள் பேச்சு திறமை நீங்கள் பயன்படுத்தலாம். பேச்சு வன்மையின் மூலமாக அதிகமான காரிய சித்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது மருமகன் வழியில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு உங்க குழந்தைகளை பத்தி நீங்க அதிகமாக யோசித்து அவர்களுக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணுவீங்க. எனவே குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்டர்நெட் சம்பந்தமான துறைகள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வெளியூர் போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக பயணங்களாக அமையலாம் அல்லது தொழில் சம்பந்தமாக அமையலாம். உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இத்தனை நாள் சில சில விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து மனசுல குழப்பங்களோடு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுடைய சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பமான சில விஷயங்கள் இன்றைய தினம் தெளிவு பெறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம் உங்களுக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமை செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலரை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து சில குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ அது குறித்த ஒரு ஷேரிங் இருக்கும்போது நீங்க மற்றவங்க கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் மற்றவங்க குடும்ப உறுப்பினருடைய காதல் வாழ்க்கையை பற்றி நீங்கள் இன்றைய தினம் விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது, தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. பொருளாதார பக்கம் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. பண வரவுகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்க வந்து மற்றவங்க கிட்ட சில விஷயங்களை வந்து திணிக்க கூடாதுங்க. இதை செஞ்சு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட எந்த ஒரு செயல்பாடுகளையும் நீங்க திணிக்க கூடாது. அதை நீங்க கட்டுப்படுத்திக்கிறது நல்லது நண்பர்களே. குறிப்பாக ஏதாவது பார்ட்டிகள்ல நீங்க அந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. மற்றவங்க கூடியிருக்கக்கூடிய சமூக நிகழ்ச்சிகள்ல அப்படி நீங்க நடந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த கடன்களை வசூல் செய்வதற்கு உகந்த ஒரு நாள்கள். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். உங்களுடைய பழைய கடன்களும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வசூல் செய்து கொள்ள முடியும். மாலை நேரத்துல சில கெஸ்ட் எதிர்பாராத வகையில் உங்க வீட்டுக்கு வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் அதன் மூலமாக வரலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து சமாளித்து வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையை வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக சும்மா குற்றங்குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத தவிர்த்து விடுறது நல்லது. பெரிய பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லாமல் போனாலும் சின்ன சின்ன சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு குடும்ப விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியங்க. அடமெண்ட்டாக இன்றைய தினம் பிடிவாதமாக நீங்கள் எதுவும் பேசக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். எனவே இல்லற வாழ்க்கையிலும் சரி இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். காதல் வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையிலும் இன்றைய தினம் நிதானித்து பேசணுங்க. பேச்சுக்களில் கவனமாக இருங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. ஏன்னா இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று சேருவாங்க. வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். அலுவலக பணிகள் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வியாபாரத்திலும் நல்ல பண வரவுகள் வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்கள் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பேச்சு திறமையால் உங்கள் காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் என்றதை நம்ம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால சேவிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா உங்க பேச்சு திறமை மூலமாக அது கிடைக்கும். ஸோ பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். பண வரவுகள் மூலமாக சேமிப்பு உயரும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பயணங்களை எல்லாம் நீங்கள் சிறப்பாக மேற்கொண்டு அதன் மூலமாக நல்ல ஆதாயத்தை பெற முடியும். உங்கள் குழந்தைகளுக்காக அவர்களுடைய எதிர்காலத்திற்காக அதிகமான திட்டங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய, குழந்தைகளை பற்றி அதிக சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் என்ற தினம். பயணங்கள் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஞாபக மறதி இத்தனை நாளாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் கூட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கும். குறிப்பாக உங்களது மருமகன் வழியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. எனவே கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது மட்டும் இல்லை, மறதியும் குறையும். இன்டர்நெட் சம்பந்தமான துறையில புதிய வாய்ப்புகள் வரும். சிறப்பான ஒரு நாள்ங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.